வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசியை இறக்குமதி செய்யும் நடவடிக்கை முற்றாக நிறுத்தம் எப்போது? நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை. ஆப்கானை தொடர்ந்து மற்றொரு நாட்டிலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். 2028ஆம் ஆண்டு வெளிநாட்டில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கையை முற்றிலுமாக நிறுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இதன்படி இறக்குமதியை இலங்கையிலேயே உற்பத்திகளை அதிகரித்து தடுப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு போரதீவு பற்றியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இதேவேளை விவசாயத்துறையின் வழிகாட்டுதலுடன் நாட்டிற்கு தேவையானவற்றை பயிரிட அனைவரையும் கடுமையாக உழைக்குமாறும் அமைச்சர் KD Lalkantha வலியுறுத்தியுள்ளார். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்பான பகுப்பாய்வுக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டால் அது குறித்து எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்க முடியும் என காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி அவர்களுக்கு இருக்கும் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கியை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது என்றும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளேயே துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்ட வரலாறுகளும் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஆகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துப்பாக்கி கோரினால் அது பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் கம்சட்கா பிராந்தியத்தின் கிழக்கு கடற்கரையில் 5.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கடல் மட்டத்திற்கு கீழே 28 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.